முத்து மீனாவை வீட்டை விட்டு அனுப்புனது சரிதான். நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனா வந்து ரொம்பவே முத்து நம்பிட்டு இருந்தா, நான் நம்ம பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டின்னு சொல்லிட்டு. ஆனால் தான் சீதா கல்யாணத்தில் ஏமாத்துனதுனால ரொம்ப கோவப்பட்டு வீட்டை விட்டு அனுப்பிட்டான். ஆனால் அனுப்பிட்டு அனுப்பிட்டோமேன்னு ஒரு ஃபீலிங்கில் மீனா இல்லாத வீடு ரொம்ப வெறிச்சோடி இருக்குது. எல்லாருமே மீனாவை சமைக்கலை அப்படின்ட்டு அவள் சமைக்கிறத விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பேச, அவள் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி அவள் எங்கள் வீட்டு வேலைக்காரியாகவே இருக்கிறா, அவள் போனானே இப்போ எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, நீ எப்போவுமே என் பொண்டாட்டி தரக்குறைவாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்துக்கிட்டேயும் மீனாவுக்கு விட்டு கொடுக்காம பேசுகிறா. அதை பார்த்துட்டு ரோகிணி இருந்துக்கிட்டு பாருங்க முத்து பாரு எப்படி மீனாவை ரொம்பவே பாசத்தோடு நடத்திக்கிற, எல்லாத்துக்கிட்டேயும் எதிர்த்து பேசி அவ அவளுக்கு உண்டான சுயமரியாதை வா வாங்கி கொடுக்குறா. நீ எப்படியாவே இருக்கிற, உங்கள் அம்மா என்னை எவ்வளோ கேவலமாக பேசினாலும் அதை நீ எது எதிர்த்து பேசாமல் நீ அமைதியாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேச, இனிமேல் நான் கரெக்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதை விஜயா வந்து கேட்டுக்கிறா, என்ன ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு. இல்லைம்மா அவள் குளிச்சிட்ருக்கிறா, நான் தான் ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, பரவாயில்லையே ரொம்பவே திருந்திட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்பவே பாசத்தோடு இருக்கிறா. ரோகிணி ஸ்டோர் ரூமுக்கு கிளம்பிட்டு அங்கே வந்து ரெண்டு பேர் வேலை கேட்டு வர்றாங்க. அப்போ வந்து நான் மனோஜிட்ட சொல்கிறேன், நான் வந்து வீட்டில் இருந்தேன்னா வேலைக்காரி ஆக்கிடுவாங்க உங்கள் அம்மா, அதனால் சமைக்கிறதுக்கு அவங்கள வீட்டுக்கு வேலைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சரின்னு சொல்லி அவளை கூட்டிகிட்டு போகிறாங்க. அவளும் நல்லாவே சமைக்க மாட்டேங்கிறா. மீனா இருந்து ரொம்ப ச நல்லா சமைச்சு போட்டால் இப்போ சமைக்க சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் போச்சுன்னு சொல்லி எல்லோரும் பேச, முத்து ஆனால் இப்போ என் பொண்டாட்டியோட அருமை தெரியுதா, அப்போ அவள் இருக்கிறப்ப ரொம்பவே எல்லாம் திட்டிகிட்டு கிடந்தீங்கல்ல, இப்போ வந்து அவளோட அருமை உங்களுக்கு தெரியுதா, அவள் என்ன வேலைக்காரியாக உங்களுக்கு இருந்து சமைச்சு போட்டுட்டுலாம் உட்காந்துருந்தா, வீட்டு வேலையும் பார்த்துட்டு டெக்கரேஷன் வேலையும் பார்த்துட்டு எல்லாமே பார்த்து செஞ்சிட்டு இருந்தா, இப்போ நீங்கள் அவங்கவுங்க வே அவங்கவுங்க வேலையை மட்டும் தானே பார்க்குறீங்க, என் கஷ்டத்தை அனுபவிங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஏற்று பேசிட்டு அமைதியாக இருக்கான். ரோகிணி கூட்டிகிட்டு வந்து சமைக்காரி நல்லாவே சமைக்காமல் காரத்தை போட்டு எல்லாருமே நல்லா இல்லைன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அண்ணாமலை இருந்துட்டு முத்து இவங்க சமைச்சு எல்லாருமே பட்டினியாக தான் இருப்பாங்க, இவங்க சமைச்சது நல்லாவே இல்லை, அதனால் நீ எனக்கு மட்டும் கடையில் வாங்கிட்டு வர வேண்டாம், எல்லாத்துக்கும் சேர்த்து கடையில் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னானே முத்து கிளம்பி போயிடுறான். இந்த மனோஜ் வந்து அந்த ஸ்டோர் ரூமுக்கு அந்த பொண்ணை அனுப்பிச்சிட்றாங்க. ஸ்டோர் ரூமில் வந்து சுருதியோட அம்மா வந்து ரோஹிணி கிட்ட அமௌண்ட்டு கொடுத்து சுருதியும் ரவியும் பிரிக்க சொல்லி அமௌண்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த அமௌண்ட்டுக்காக என்ன வேலை நடந்ததா என்னென்னு கேட்க வந்திருப்பாங்க. இவ பயந்துக்கிட்டு என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்குறா. எப்படியாச்சும் நீ சுருதியும் ரவியும் பிரித்து கொண்டு வரணும், இல்லாட்டி அந்த பணம் உடனே எனக்கு தரணும், இது ரெண்டில் ஏதோ ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போகிறத வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரோகிணி முழிச்சிக்கிட்டு உட்காந்துருக்குறான். செல்வத்துக்கு ஒரு காரை டெக்கரேஷன் ஆர்டர் வருது. அது வந்து மீனாவை செஞ்சு தர சொல்லி அந்த காரை கொண்டு வந்து முத்து இருக்கிற செட்டில் கொண்டு வந்து சரி பண்ணிகிட்ருக்காங்க, டெக்கரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ முத் மீனா வந்து முத்து நக்கல் அடிக்கிற மாதிரியே பேசி இது பண்ணிகிட்ருக்கிறப்ப பாரு இப்போ கூட இன்னும் வீட்டுக்கு வான்னு கூப்பிட மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு மீ மீனா ஃபீலிங்கில் இருக்கிறா. முத்து வந்து ஏன் நான் கூப்பிட்டா தான் வரணுமா, அவள் நான் தான் அன்றைக்கி சரக்கில் இருந்தேன், அதனால் அவள் சொன்னேன், அவள் அந்த அதை கூட நம்பிக்கிட்டு வ வராமல் இருக்கிறா, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லி. நீ தானே ச சரக்கில் அவங்கள வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொன்னேன், இப்போ வான்னு கூப்பிட்டா தானே அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி செல்வம் கேட்க, இல்லை அவள் வ போனால்ல அவளே வரட்டும், நான் ஏன் சொல்லணும், நான் தான் போதையில் சொன்னேன்னு தெரியுமில்ல, அடுத்த நாளே அவள் காலையில் எழுந்திரிச்சி எங்கள் வீட்டுக்கு வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லி செல்வம் கே முத்து வந்து செல்வத்துக்கிட்ட சொல்லிகிட்ருப்பான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த பூ டெக்கரேஷன் முதல்ல நல்லபடியாக முடிங்க, அது எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்போ ஒரு அவனோட ஃப்ரெண்டுக்கு காது குத்து வருது. காது குத்த வந்து ரெண்டு பேரும் நின்று பத்திரிக்கை வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றப்ப மீனா வரவே மாட்டேங்கிறா. எல்லோரும் போ மீனா, இது சண்டையெல்லாம் இவங்ககிட்ட காட்டக்கூடாது, நீ போய் ரெண்டு பேரும் நின்று ஜோடியாக அந்த பத்திரிக்கை வாங்குன்னு சொல்லி அனுப்புகிறப்ப போய் ரெண்டு பேரும் நின்று வாங்கிட்டு வராங்க. ரோகிணி ஸ்ருதியோட அம்மா சொன்ன மாதிரியே ரவியை அந்த வீட்டிலேருந்து எவ்வளோதான் இருந்தாலும் ஸ்ருதியோட அம்மாவும் ரோகிணியும் ரவியும் ஸ்ருதியும் பிரிக்கலான்னு நினைக்கிற எண்ணம் நடக்கவே நடக்காதுன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.